Hi friends, welcome to birundha novel. உங்கள் மனதிற்கு பிடித்த இனிய காதல் கதைகளை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் அழகிய திமிரே எபிசோட் 21. கிராமத்து வீட்டில் அனைவரிடமும் பேசிக்கொண்டிருந்த காவ்யாவை பார்த்து கொண்டே நின்றிருந்தான் நவீன். அவள் நவீனை பார்க்காது பேசி சிரித்து கொண்டிருக்க, பாரு எப்படி பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கா, புருஷன் பத்தின கவலை கொஞ்சமாவது இருக்கா, இவளை என்ன பண்றது என்று யோசித்தவன் டைனிங் டேபிளில் வைத்திருந்த சிறிய பூவை கிள்ளி யாருக்கும் தெரியாமல் காவ்யா மீது போட்டான். தன் மீது பூ விழுந்ததை பார்த்த காவ்யா அதை எடுத்து ஓரமாக வைத்துவிட்டு மீண்டும் பேசத் தொடங்கினாள். அதை பார்த்த நவீனுக்கு கோபம் வர மீண்டும் சிறிய பூவை அவள் மீது தூக்கி போட்டான். யாருடா நம்ம மேல பூவை தூக்கி போடுறது என்றபடி அனைத்து திசைகளிலும் பார்க்க நவீன் அவளை பார்த்தபடி நின்றிருந்தான். அவளை மேலே வரும்படி கண்ணசைத்து விட்டு தன் அறைக்கு சென்றான். நவீன் கண்ணசைவை புரிந்து கொண்ட காவியா மெல்ல படிக்கட்டு ஏறி அறையை நோக்கி செல்ல அவள் வருவதற்காக காத்து கொண்டிருந்த நவீன் அவள் அறைக்குள் நுழைந்ததும் அவளை இழுத்து அணைத்தவன் கதவை சாற்றினான். அவன் செயலை புரிந்து கொண்ட காவியா, மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்று கேட்க, கல்யாணம் ஆகி இவ்வளவு நாள் ஆகுது, நான் என்ன பண்றேன்னு உனக்கு தெரியாதாடி? இது நம்ம ரூமா இருந்தா அங்க நீ எப்பவும் இருப்ப, வந்த உடனே எனக்கு தேவையானதை வாங்கிடுவேன். ஆனால் இங்கே வந்தா அப்படி கிடையாது, நீ தான் உங்கள் அம்மா பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருப்பியே, எனக்கு தேவையானதை எப்படி வாங்குறது என்று கேட்டான். ஏன் மாமா இங்கே வந்தா அதை வாங்கித்தான் ஆகணுமா? ஒரு நாள் லீவு விடக்கூடாதா என்று காவியா கிறக்கமான குரலில் கேட்க, அடி பாவி, என்னடி பேசுற நீ, இதுக்கெல்லாம் லீவு விட்டா என் நிலைமை என்ன ஆகிறது என்று கூறியவன் தன் கன்னத்தை காட்ட அதை புரிந்து கொண்ட காவியா சிரித்து கொண்டே அவன் கன்னத்தில் தன் இதழை பதித்தாள். நவீன் திரும்பி தன் மறு கன்னத்தையும் காட்ட காவியா அதற்கும் இதழ் பதித்தாள். நவீன் அவளிடமிருந்து முத்தத்தை பெற்றவன் தன் உதடுகளில் கை வைத்து காட்ட அதை புரிந்து கொண்ட காவியா, என்ன மாமா விளையாடுறீங்களா, அதெல்லாம் முடியாது போங்க என்று கூற அவனை தள்ளிவிட்டு செல்ல போக அவள் கையை பற்றி இழுத்து நிறுத்தியவன், என்னடி போற என்று கேட்க, மாமா டெய்லியும் கன்னத்தில் தான் கொடுப்பேன், என்னால் கொடுக்க முடியாது என்று கூறி செல்ல போக இவளை இப்படியே விட்டா வேலைக்காகாது என்று நினைத்தவன் சட்டென்று தன் கைகளில் ஏந்தி சென்றான். அவன் செயலை பார்த்த காவியா, ஐயோ மாமா தயவு செஞ்சு கீழே இறக்கி விடுங்க, இப்போ என்ன எங்கே கூட்டிட்டு போறீங்க என்று கை கால்கள் உதைத்தபடி கத்த, ஒழுங்கா நான் ஒரு முத்தம்தான் கேட்டேன், அதை கொடுத்திருந்தா நான் எதுக்கடி இதெல்லாம் பண்ண போறேன் என்று கூறி மெத்தையில் அவளை பொத்தென்று போட்டவன் அவளை பார்த்து கண்ணடித்து புன்னகையுடன் அவள் மீது படர்ந்தான். இந்த அதிரடி செயலில் காவியாவின் நிலைமைதான் பாவமாக இருந்தது. மெல்ல அவளின் மீது படர்ந்தவன் அவள் கழுத்தில் தன் முகத்தை புதைத்து அதற்கு சிறு சிறு முத்தங்கள் கொடுக்க ஆரம்பித்தான். காவியா அவனிடமிருந்து விலக போராடினாலும் அவன் செயலில் அமைதியானவள் மேலும் இறுக்கி அணைத்து கொண்டாள். காவியா சமாதானமானது தெரிந்த நவீன் அவளிடமிருந்து பிரிந்து அருகில் படுத்தவன் அவளை இழுத்து அணைத்தபடி, ஏய் பொண்டாட்டி, நம்ம எப்போ ஊருக்கு கிளம்புறோம் என்று கேட்க அவன் சட்டையில் உள்ள பட்டன்களை நோண்டியவாறு, ஒரு 2 நாள் இருந்துட்டு போகலாமா என்று கூற, என்னடி விளையாடுறியா? 2 நாளில் என்னால் இங்கே இருக்க முடியாது, ஒழுங்கா நாளைக்கு காலையில் நான் ஆஃபீஸ்க்கு கிளம்பணும் என்றான். என்ன மாமா, எப்போ வந்தாலும் என்ன ஒரு 2 நாள் கூட இருக்க விட மாட்டீங்க, நீங்கள் ரொம்ப மோசம் என்று கூறி அவன் கையணைப்பில் இருந்து விலகிச் செல்ல போக அவள் இடையை பற்றி இழுத்து தன்னுடன் அணைத்தவன், 2 நாள் இருக்கிறது பெருசு கிடையாது பொண்டாட்டி, ஆனால் 2 நாள் நீ என்னென்ன வேலை பண்ணுவ தெரியுமா? இதோ வரேன்னு சொல்லிட்டு போய் அங்கே எல்லார்கிட்டையும் உட்காந்து கதை அடிச்சுட்டு இருப்ப என்றான். அவள் கூறியதை கேட்ட காவியா அமைதியாக இருந்தாள். அவள் தாடையை பற்றி தன்னை பார்க்கச் செய்தவன், சொல்லுடி, இதைத்தானே பண்ணுவ என்று கேட்க, மாமா ரொம்ப நாள் கழிச்சு கிராமத்து வீட்டுக்கு வந்திருக்கோம், கொஞ்ச நேரம் பேசுறது தப்பா என்று கேட்க, ஏண்டி அதான் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அவங்க கூட பேசிட்டு இருக்க, நைட் இருந்தும் பேசணுமா என்றான். போங்க மாமா, நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்கிட்ட சண்டை போட்டுட்டே இருக்கீங்க என்று கூறியவள் தன் முகத்தை திருப்பிக் கொள்ள அவள் செயலை ரசித்த நவீன், பாருடா என் பொண்டாட்டிக்கு கோபெல்லாம் வருது, சரி பொண்டாட்டி இனி கோபமாயிரு, உன்னை எப்படி சமாதானப்படுத்தணும்னு எனக்கு தெரியும் என்று கூறியவன் அவள் கன்னங்களை தன் கைகளால் பற்றி இதழை நோக்கி செல்ல அவன் செயலை புரிந்து கொண்டவள் வேகமாக அவனிடமிருந்து எழுந்து ஓட, நவீன், பாத்தியா, இதுக்கு தாண்டி நான் சொன்னேன், இந்த வீட்டுக்குள்ளே வந்தா நீ ஃபுல்லாக என் கண்ட்ரோல்லையே இல்லை, அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் தான் இருக்க என்று கூறியவன் மெத்தையிலிருந்து எழுந்து இடுப்பில் மீது கையை வைத்து அவளை பார்த்து முறைத்தான். அவன் அருகில் நெருங்கி வந்தவள் தன் கைகள் இரண்டையும் அவள் கழுத்தில் மாலையாக போட்டு அவன் மூக்கோடு மூக்கு உரசியபடி, சாரி மாமா, 2 நாள் இருக்கலாம், நான் ரொம்ப நேரம் அவங்க கிட்ட பேசிட்டு இருக்க மாட்டேன் சரியா என்று கூறி அவனிடம் நைசாக பேசிக்கொண்டிருக்க அவளின் வேலையை புரிந்து கொண்ட நவீன் அவள் இடையில் கையிட்டு இழுத்து அணைத்தவன் அவள் கன்னத்தை தன் கைகளால் பற்றி சட்டென்று அவளின் இதழை கவ்விக்கொண்டான். அவன் கழுத்தில் தன் கைகளை மாலையாக கோர்த்தவள் அவனின் பின்முடியை இருக்க பற்றியபடி அவன் முத்தத்திற்கு இசைந்து கொடுத்தாள். முதலில் மெதுவாக ஆரம்பித்த இதழ் முத்தம் நேரம் செல்ல செல்ல அவளை விடாது முத்தம் கொடுத்து கொண்டே இருக்க அவனிடமிருந்து போராடி விலகினாள். நவீன் எரிச்சலாக, என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை? தொடர்ந்து 5 நிமிஷம் கூட உன்னால் உருப்படியா ஒரு இடத்துல நிற்க முடியாதா என்று கேட்க, இங்கே வந்தா உங்க கூட போராடுவதே வேலையா போச்சு மாமா, போய் குளிச்சுட்டு வாங்க, சீக்கிரமா சாப்பிடலாம், எனக்கு பசிக்குது என்று கூறி மெத்தையில் சென்று அமர அவளின் கன்னங்கள் இரண்டையும் பற்றி முத்தமிட்டவன், ஏதோ 5 நிமிஷத்துல வந்துடுறேன் பொண்டாட்டி என்று கூறி குளித்துவிட்டு அவளுடன் கீழே இறங்கி வந்தான். அப்பொழுது சரவணனும் லட்சுமியும் வந்தனர். வா சரவணா, வந்து சாப்பிடு என்று குணா கூற சரவணனும் லட்சுமியும் சாப்பிட அமர்ந்தனர். கீழே அனைவரும் சாப்பிட்டு கொண்டிருக்க நவீன் வந்து அமர்ந்ததும், என்ன நவீன், ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு என்று சரவணன் கேட்க, எனக்கு என்ன மாமா, நல்லா போயிட்டு இருக்கு என்று கூறியவன் தன் அருகில் அமருமாறு காவியாவை கை காட்ட காவ்யாவோ அவனை வெறுப்பேற்றுவதற்காக நேராக சென்று வசந்தியின் அருகில் அமர்ந்து கொண்டாள். இதை பார்த்த நவீன், நைட்டு வருவல்ல, அப்ப இருக்குடி உனக்கு என்று கூறி தன் பற்களை கடித்தபடி சாப்பிடத் தொடங்க அவன் கோபத்தை ரசித்த காவ்யா, போடா மாமா என்று மனதில் நினைத்தவாறு தட்டில் இருந்த உணவை சாப்பிடத் தொடங்கினாள். அனைவரும் அமர்ந்து பேசிக்கொண்டே சாப்பிட்டு முடிக்க நவீன் காவியாவை சீக்கிரம் சாப்பிட்டு முடித்து மேலே வரும்படி கூறிவிட்டு தன் அறைக்கு சென்றான். சரவணனும் லட்சுமியும் அர்ச்சனாவை அழைத்து கொண்டு தன் வீட்டிற்கு சென்றனர். மதன் அர்ச்சனாவை ஒரு ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருக்க அவளும் தன் கண்களாலே அவனிடம் கூறிவிட்டு சென்றாள். அறைக்குள் வந்த நவீன் அங்கும் இங்குமாக நடந்து கொண்டிருக்க காவியா அறைக்குள் வருவதாக தெரியவில்லை. மீண்டும் கீழே இறங்கி சென்று நவீன் அங்கு காவியாவை தேட காவியாவோ வசந்தி சண்மதியுடன் பேசிக்கொண்டிருந்தாள். காவியாவின் செயலை பார்த்து கோபமடைந்த நவீன், பாரு, எங்கேயாவது புருஷன் காத்திருப்பான்னு கொஞ்சமாவது கவலை இருக்கா? இவங்க கூட உட்கார்ந்து ஊர்க்கதை பேசிட்டு இருக்கா. இதனால தான் இவளை இந்த வீட்டு பக்கமே நான் கூட்டிட்டு வர்றதில்லை என்று புலம்பியவன் அவளை சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்தான். சிறு குழந்தை கதை கேட்பது போல் அவர்கள் கூறுவதை கேட்டவள் அவர்களுக்கு பதில் அளிக்கும் போது அவள் வாய் மட்டும் பேசவில்லை. அவள் கண்கள் கைகள் என அசைத்து அசைத்து பேசிக் கொண்டிருந்தது. இதை அனைத்தையும் பார்த்த நவீனுக்கு கோபம் மறைந்து சிரிப்பே வந்தது. எப்படி பேசுறா, என்கிட்ட பேசுறதுக்கு மட்டும் யோசிச்சு யோசிச்சு பேசுவா என்று கூறியவன் சிறிது நேரம் அவளை ரசித்துவிட்டு அறைக்கு வந்தான். அறைக்கு வந்த நவீன் மெத்தையில் படுத்தபடி, இவளை இப்படியே விட்டா வேலைக்காகாது என்று யோசித்தவன் தன் மொபைலில் இருந்து அவள் போட்டோவை பார்த்து முத்தம் கொடுத்துவிட்டு, I love you பொண்டாட்டி, ரொம்ப மிஸ் பண்றேன்டி என்று கூறியவன் அதை அணைத்தவாறு கண்களை மூடினான். நவீன் தூங்கி ஒரு மணி நேரம் கழித்து அறைக்குள் நுழைந்தவள் கதவை தாளிட்டு மெத்தையின் அருகில் வர அங்கு நவீன் தன் கைகளை முகத்தில் மறைத்தவாறு உறங்கிக் கொண்டிருந்தான். ஐயோ மாமா செம்ம கோபத்தில் இருப்பார் போல, நாளைக்கு காலையில் எழுந்தாதான் நம்மளுக்கு இருக்கு. காவியா, நாளைக்கு காலையில் மாமாவுக்கு முன்னாடி எழுந்து மாமாவுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சிடணும் சரியா என்று தனக்குத்தானே கூறிக்கொண்டவள் நவீன் முகத்தை மறைத்திருந்த கையை எடுத்து நீட்டிவிட்டு அதில் தலையை வைத்து படுத்துக்கொண்டாள். நவீன் அருகில் படுத்தவள் அவன் முகத்திற்கு முத்தம் கொடுப்பது போல் செய்கை செய்துவிட்டு, குட் நைட் மாமா, என் செல்ல மாமா என்று கூறியவள் அவன் மீது கையை போட்டு அணைத்தவாறு கண்களை மூடினாள். காவியா கண்களை மூடிய சில நிமிடங்களில் நவீன் தன் கண்களை திறந்து தன் அருகில் குழந்தை போல் படுத்திருந்தவளை பார்த்தவன், எவ்வளவுதான் கோபமா இருந்தாலும் இவ முகத்தை பார்த்தா எங்க போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது, மாயாஜாலக்காரி என்று கூறியவன் அவள் முகத்தில் அங்கங்க மூடியிருந்த முடிகளை ஒதுக்கியபடி I love you பொண்டாட்டி என்று கூறி நெற்றியில் முத்தம் வைக்க காவியாவோ மேலும் அவனுடன் இறுக்கி கட்டி அணைத்து கொண்டாள். அவளின் இந்த நெருக்கத்தில் தன்னை தொலைத்தவன் வாழ்க்கையில் இதுவே போதும் என்ற யோசனையுடன் அவளை கட்டி அணைத்தபடி கண்களை மூடினான். மறுநாள் காலை விடிய அனைவரும் சோஃபாவில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். சட்டென்று ஒரு கார் வீட்டின் முன்பு வந்து நிற்க அந்த காரை பார்த்ததும் வசந்தி வாசலை நோக்கி சென்றார். மற்ற அனைவரும் அவர் பின்னால் வந்தனர். காரில் இறங்கி வர்ற செழியனை பார்த்த வசந்தி ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் உறைந்து நின்றார்.
தன் மகனை ஆசை தீர பார்த்த சந்தோஷத்தில் அவரின் கண்கள் கலங்கின. தன் அம்மாவை பார்த்ததும் செழியன் ஓடி வந்து அவரை அணைத்து கொண்டான். அம்மா எப்படி இருக்கீங்க என்று கேட்க, நான் நல்லா இருக்கேன்டா. என்னடா இது, இப்படி வெள்ளைக்காரன் மாதிரி முடியெல்லாம் வளர்த்துட்டு வந்திருக்க, கொண்ட வேற போட்டு இருக்க என்று கூற, அதை கேட்ட செழியன் சிரித்தபடி, இதுதான் ஃபேஷன்மா, உங்களுக்கு பிடிக்கல என்ன சொல்லுங்க, எல்லாத்தையும் எடுத்து விடுறேன் என்று கூறியவன் அவன் கன்னத்தை கிள்ளி முத்தம் கொடுக்க, வசந்தி இதுல கூட நீ அழகாதாண்டா இருக்க என்றார். அத்தை எப்படி இருக்கீங்க என்று கேட்க, நான் நல்லா இருக்கேன் செழியா, நீ எப்படி இருக்க என்றார் சாரதா. தன் அறையில் இருந்து வந்த நவீன் செழியனை பார்த்ததும், அண்ணா எப்போ வந்த, எப்படி இருக்க என்று கேட்டபடியே அவனை அணைத்து கொண்டான். அவனை பார்த்ததும் நவீனின் கண்கள் கலங்க அவன் கண்ணை துடைத்து விட்டவன், எல்லாம் கூடி சீக்கிரத்தில் சரியாயிடும் என்றான். அனைவரும் உள்ளே செல்ல குணாவும் ராஜுவும் சோஃபாவில் அமர்ந்து பேசிக்கொண்டிருக்க, அப்பா என்று குரல் கொடுத்தபடி செழியன் உள்ளே வர, செழியனை பார்த்ததும் ராஜு அவனை கட்டி கொண்டார். அப்பா எப்படி இருக்கீங்க என்று செழியன் கேட்க, நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? நீ மறுபடியும் ஃபாரினுக்கு போனது எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா என்று கூற, அப்பா இனிமே அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம், நான் இனிமே ஃபாரின் போகிற ஐடியாவில் இல்லை, சென்னைக்கு நம்ம கம்பெனியை ஷிஃப்ட் பண்ணிட்டேன், ஸோ இனிமே நான் சென்னையில இருந்து தான் வேலை பார்க்க போகிறேன் என்றான். செழியன் அவ்வாறு கூறியதை கேட்ட அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. காவியாவை பார்த்த செழியன், காவியா எப்படி இருக்க என்று கேட்க, காவியாவோ நான் நல்லா இருக்கேன் அத்தான் என்றாள். காவியா ஒரு நிமிடம் தயங்கி நிற்பதை பார்த்த செழியன், காவியா பழசு எல்லாத்தையும் மறந்துடு, நீ எப்பவும் போல என்கிட்ட பேசலாம், உனக்கு எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் வேண்டாம் என்று கூற சரி என்று தலையசைத்தாள். குணாவும் செழியனை நலம் விசாரித்தார். ஆமா எங்க சண்மதியை காணோம் என்று செழியன் கேட்க, அவ ரூம்ல இருக்கா செழியா, நான் அவளை கூப்பிடுறேன் என்று வசந்தி கூற, இல்லம்மா வேண்டாம், நான் அவளுக்கு ஸ்பெஷலாக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன், அவளை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் என்று கூறியவன் வேகமாக சண்மதியை நோக்கி சென்றான். சண்மதி தன் அறையில் துவைத்த துணிகள் அனைத்தையும் மடித்து வைத்துக் கொண்டிருக்க, அறைக்குள் மெதுவாக நுழைந்த செழியன் சண்மதியின் பின்னிலிருந்து பேய் என்று கத்தினான். அவன் கத்தியதை கேட்ட சண்மதி, ஐயோ அம்மா காப்பாத்துங்க என்று கத்தியபடி அந்த அறையை விட்டு வெளியில் ஓட சட்டென்று சண்மதியின் கையை பற்றினான். சண்மதி கண்களை மூடி கத்தி கொண்டிருக்க செழியன், என்கிட்ட இருந்து அவ்வளோ சீக்கிரம் நீ தப்பிக்க முடியுமா சண்மதி என்று குரலை மாற்றி பேச கண்களை திறக்காத சண்மதியோ மேலும் கத்தினாள். அவள் கத்தும் சத்தம் கீழே கேட்க ராஜு, வந்த உடனே ஆரம்பிச்சிட்டானா, இதுக்கு மேலே சண்மதியை நிம்மதியாக இருக்க விட மாட்டான், டெய்லி ஏதாவது ஒன்று நோண்டிக்கிட்டே இருக்க போகிறான் என்றார். விடுடா, அவன் தங்கச்சி கிட்ட விளையாடாம வேற யாருக்கிட்ட விளையாட போறான், சும்மா அவனை திட்டிக்கிட்டே இருக்காத நீ என்றார் குணா.
ஷண்மதி பயத்தில் கத்திக்கொண்டிருக்க செழியன், ஏய் நான் தான் சிறிய பேய் என்று கூறி அவள் தோளை பிடித்து ஆட்ட சிறிது நேரத்தில் அமைதியானவள் கண்களை திறந்து கண்முன் இருக்கும் செழியனை பார்த்தாள். செழியனை பார்த்த ஷண்மதி வேகமாக அவனை கட்டிக்கொண்டவள், அடே வாலில்லாத குரங்கு, வந்த உடனே ஆரம்பிச்சிட்டியா என்று கூறி தன் அறையில் ஏதேனும் கிடைக்குமா என்று சுற்றி பார்த்தவள் அங்கு வைத்திருந்த சொம்பை எடுத்துக்கொண்டு அவனை துரத்த ஆரம்பித்தாள். அறையின் உள்ளே கட்டிலை சுற்றி கொண்டிருந்த செழியன், சரி சரி சாரி, என்னை மன்னிச்சிடு மன்னிச்சிடு என்று கூறி சரணடைய, ஆனால் ஷண்மதி தனது கோபம் குறையும் வரை அவனை அடித்தவள் மூச்சு வாங்கி அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். செழியன் அவள் மீது கையிட்டு, எப்படி இருக்க ஷண்மதி என்று கேட்க செழியனை பார்த்து புன்னகைத்தவள், நான் நல்லா இருக்கேன் அண்ணா, நீ எப்படி இருக்க? ஆளே மாறிட்ட, நீ இப்படியெல்லாம் இருக்க மாட்டியே. ஆமா என்னன்னா இந்த முடியை வெட்டணுங்கிற ஐடியாவே இல்லையா என்று கேட்க, எல்லாரும் ஏண்டி என் முடியிலேயே குறியா இருக்கீங்க, உங்களை விட எனக்கு இந்த முடி அழகா இருக்குன்னு உங்களுக்கெல்லாம் பொறாமை என்று சொல்ல, ஆமாண்டா பார்க்கறதுக்கு அப்படியே ரா பிச்சைக்கார மாதிரியே இருக்க என்றாள். யாரை பார்த்து இப்படி சொன்ன? ஃபாரின்ல வந்து பாரு, என் பின்னாடி எவ்வளவு பொண்ணுங்க சுத்துவாங்க தெரியுமா என்று கூறிக்கொண்டே இருக்க அங்கே வந்த வசந்தி, செலியா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வா என்று கூற, சரிமா என்றவன் குளியலறை நோக்கி சென்றான். குளித்து முடித்து சிறிது நேரத்தில் கீழே வந்த செழியன் அனைவரிடமும் பேசிக்கொண்டே சாப்பிட அமர்ந்தான். செழியன் இவ்வாறு இருப்பதை பார்த்த வசந்திக்கு ஏனோ மனம் மகிழ்ச்சியில் இருந்தது. செழியனின் மனமாற்றத்தை பார்த்த சாரதா வசந்தியிடம், கூடிய சீக்கிரத்தில் செழியனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் என்று கூற, ஆமா சாரதா, அது மட்டும் நடந்துச்சுன்னா போதும், எனக்கு எந்த கவலையும் இருக்காது என்று பேசிக்கொண்டிருக்க, அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரத்தில் செழியன் அத்தானுக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கலாம் என்றபடி அங்கு வந்தாள். அனைவரும் சாப்பிட்டு கொண்டிருக்க காவியா அனைவருக்கும் உணவு பரிமாறினாள். சாப்பிட்டு முடித்து தன் அறைக்குள் வந்த செழியன் அவர்களது பழைய புகைப்படங்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தான். ராஜு அரவிந்தனுக்கு ஃபோன் பண்ண அதை அட்டன் செய்து காதில் வைத்தவர், டேய் அரவிந்தா, செழியன் வந்திருக்கான் என்று கூற, என்னடா சொல்ற, நம்ம செழியன் வந்திருக்கானா? எப்போ வந்தான்? நீ ஒரு வார்த்தை கூட சொல்லலை என்று கேட்க, டேய் அவன் வர்றது எங்களுக்கே தெரியாது, திடீர்னு சர்ப்ரைஸாக வந்திருக்கான். நேற்று அவன் எனக்கு ஃபோன் பண்ணும்போது நாங்கள் கிராமத்து வீட்டுக்கு போகிறோம்னு சொல்லியிருந்தேன், அதான் நேராக இங்கேயே கிளம்பி வந்துட்டான் என்று கூறி சிறிது நேரம் பேசிவிட்டு செல்போனை கட் செய்தார். தனது வீட்டில் மிதுன் பரபரப்பாக தயாராகி கொண்டிருந்தான். வீட்டில் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தவனை பார்த்த அரவிந்தன், என்னடி காலங்காத்தால உன் மகன் வீட்டை அளக்க ஆரம்பிச்சிட்டான் என்று கேட்க, மல்லி அதை ஏன் கேட்குறீங்க, ஊர்ல இருந்து செழியன் வந்திருக்கான்ல, அவங்கள போய் பார்க்கறதுக்காகத்தான் இந்த அலப்பறை பண்ணிட்டு இருக்கான் என்றாள். ஓ அப்படியா, சரி நான் வயலுக்கு போறேன் என்று கூற ஏங்க நீங்க போய் செழியனை பார்க்கலையா என்று கேட்க அரவிந்தன் சிறிது நேரம் யோசித்தவர், நான் சாயங்காலமா போறேன் மல்லி, வயல்ல நிறைய வேலை இருக்கு, ஆளுங்க எல்லாம் வந்துட்டு இருப்பாங்க என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றார். அரவிந்தன் அங்கிருந்து சென்றதும் மல்லி, தாரிகா தாரிகா, என்ன இந்த பொண்ணு காலையிலிருந்து இந்த ரூம்குள்ளேயே இருக்காளே என்று கத்திக்கொண்டே உள்ளே சென்றார். மாம்பழ நிற பாவாடையும் பச்சை நிற தாவணியும் அணிந்திருந்தவள் காதில் அழகிய சிறு ஜிமிக்கியும் கழுத்தில் எப்பொழுதும் அணிந்திருக்கும் சிறிய தங்கச் செயினும் அவளுக்கு அழகாக இருந்தது. நீண்ட முடியை அழகாக பின்னி அதில் பூ வைத்திருந்தவள் தன் கருவிழிக்கு அழகாக மை வைத்திருந்தாள். மல்லி தாரிகா என்று கத்திக்கொண்டே அவள் அறைக்குள் வர அங்கு தாரிகா இன்னும் தயாராகி கொண்டிருப்பதை பார்த்தவள், அடியே நீ இன்னுமா கிளம்பிட்டு இருக்க, அங்க உன் அண்ணன் வண்டி எடுக்கவே போயிட்டான் என்று கூற அதை கேட்ட தாரிகா, டேய் அண்ணா இதோ வந்துட்டேன் என்று கத்தியவாறு தன் பாவாடையை தூக்கிக் கொண்டு வேகமாக வீட்டிலிருந்து வெளியில் ஓடினாள். அவள் ஓடிச் செல்வதை பார்த்த மல்லி, அடியே கொஞ்சம் நில்லடி, இந்த குழம்பை எடுத்துட்டு போய் வசந்தி அத்தை கிட்ட கொடுத்துடு என்று கூறியவள் ஒரு தூக்குச்சட்டியை எடுத்து வந்து தாரிகாவிடம் கொடுத்தாள். அந்த தூக்குச்சட்டியை வாங்கியவள் மிதுனை நோக்கி வேகமாக சென்றாள். மிதுன் தன்னை நோக்கி வரும் தாரிகாவை பார்த்தவன், என்ன புள்ள காலையிலேயே கிளம்பிட்ட, எங்கனா கோவிலுக்கு போறியா என்று கேட்டான். அண்ணா கிண்டல் பண்ணாத, நானும் காவியா அக்கா வீட்டுக்கு தான் வரேன் என்று கூற அதை கேட்டு புன்னகைத்த மிதுன் தாரிகாவை வண்டியில் ஏற்றிக்கொண்டு இருவரும் ராஜுவின் வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். வண்டியை ஓட்டிக்கொண்டே வந்த மிதுன் தாரிகாவை பார்த்து, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும் என்று பொறுமையாக தன் பேச்சை ஆரம்பித்தான். என்னண்ணா இன்னைக்கு ரொம்ப அமைதியா என்கிட்ட பேசுற, என்ன விஷயம் என்று தாரிகா கேட்க, ஒண்ணுமில்ல புள்ள, நேத்து தரகர்கிட்ட உன்னோட கல்யாண விஷயத்தை பத்தி சொன்னேன், உனக்கு கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா என்றான். ஆமாண்டா, எல்லாத்தையும் நீயே முடிவு பண்ணிடு, என்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல, தரகர்கிட்டையும் சொல்லிட்டியாமே, அப்பா சொன்னாரு, எல்லாம் முடிச்சுட்டு கடைசியா வந்து கல்யாணம் பண்ணிக்க சம்மதமான்னு கேட்குற, இப்போ நான் சம்மதம் இல்லைன்னு சொல்லிட்டா எல்லாத்தையும் நிறுத்திடுவியா என்று கோபமாக கேட்டாள். அவளின் கோபத்தில் உள்ள நியாயத்தை புரிந்து கொண்டவன், என்னை மன்னிச்சுடு தாரிகா, எனக்கு வேற என்ன பண்றதுன்னே தெரியல, என் சூழ்நிலையை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ என்று ஏதோ கூற வர, ஐயா சாமி தயவு செஞ்சு இதுக்கு மேலே எதுவும் பேசாத, இப்போ என்ன உனக்கு கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும் அவ்வளவுதானே, சரி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் போதுமா, அது உனக்காக கிடையாது அப்பா அம்மா சந்தோஷத்துக்காக என்றாள். அதை கேட்ட மிதுன் தன் பற்கள் முழுவதும் தெரியும்படி அவளை திரும்பி பார்த்து புன்னகைத்தான். டேய் அண்ணா போதும், உன் முகரக்கட்டையை எனக்கு காட்டாம ரூட்டை பார்த்து வண்டியை ஓட்டு என்று அவன் தலையில் அடிக்க மிதுனும் ஏதும் கூறாமல் வேகமாக வண்டியை ஓட்டினான். மிதுன் பைக் நேராக ராஜுவின் வீட்டுக்கு முன்பு வந்து நின்றது. பைக்கில் இருந்து இறங்கிய தாரிகா வேகமாக உள்ளே செல்ல, என் செல்லக்குட்டி என்ன பார்க்காம உள்ள போறீங்க என்று ஒரு குரல் அவளை தடுத்து நிறுத்தியது. குரல் வந்த திசையை பார்க்க அங்கு ராஜு தன் வேட்டியை மடித்து கட்டியபடி குணாவிடம் நின்று பேசிக்கொண்டிருந்தார்.
ராஜுவை பார்த்த தாரிகா வேகமாக ஓடிச் சென்று அவனை கட்டிக்கொண்டாள். மிதுனை பார்த்த ராஜு, மிதுன் எங்க உங்க அப்பனை காணோம் என்று கேட்க, மாமா வயல்ல அப்பாவுக்கு நிறைய வேலை இருக்கு, அதான் நான் உங்களை பார்த்துட்டு போலாம்னு தான் வந்தேன் என்றான். தாரிகா நீங்க உள்ள போங்க, நான் போய் அப்பாவை பார்த்துட்டு வந்துடுறேன் என்று ராஜு கூற, வண்டி எடு மிதுன், வயலுக்கு போகலாம் என்று கூற மிதுன் தன் வண்டியில் ராஜுவை ஏற்றிக்கொள்ள குணாவும் மற்றொரு வண்டியில் அவர்களை பின்தொடர்ந்து வந்தார். வீட்டுக்குள் நுழைந்த தாரிகா அத்தை அத்தை என்று குரல் கொடுத்தபடி கத்திக்கொண்டே வர அவள் கத்தும் சத்தம் கேட்ட வசந்தி அங்கே வர, அத்தை உங்களுக்கு வத்த குழம்பு அம்மா கொடுத்து விட்டாங்க என்று கூறி கொடுக்க அதை புன்னகையுடன் வாங்கி கொண்டாள் வசந்தி. தாரிகாவிடம் சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்த வசந்தி சமையலறைக்கு சென்று செழியனுக்கு காஃபி போட்டு கொண்டிருக்க சாரதாவையும் வசந்தியையும் பார்ப்பதற்காக அக்கம் பக்கத்தினர் வந்திருந்தனர். அவர்களை பார்த்ததும் சாரதாவும் வசந்தியும் சமையலறையை விட்டு போக, தாரிகா இதில் காஃபி தூள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டு கலக்கு, செழியன் இந்த காஃபி தான் கேட்பான் என்று கூறிவிட்டு செல்ல தாரிகாவும் அவள் கூறியது போல செய்து கொண்டிருந்தாள். தன் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தவன் தன் கண்களை கசக்கிக் கொண்டே கீழே இறங்கி வர நேராக கிச்சனுக்குள் நுழைந்து அங்கு திரும்பி நின்று காஃபி போட்டு கொண்டிருந்த தாரிகாவை பின்னிருந்து கட்டி அணைத்தபடி கழுத்தில் முகம் புதைத்து கொண்டு, அம்மா காஃபி ரெடியா என்று கண்ணை திறக்காமல் கேட்டான். அவன் செயலில் உறைந்து நின்ற தாரிகா தன் கையில் ஆற்றிக்கொண்டிருந்த காஃபியை கீழே போட்டதும் அந்த காஃபி கீழே விழுந்து தெறித்து செழியனின் கைகளில் பட்டதும் பிறகுதான் அவன் தன் கண்களை முழுதாக திறந்து பார்த்தான். என்னாச்சுமா, உங்க மேல ஊத்திருந்தா என்ன ஆயிருக்கும் என்று கூறியவன் அப்பொழுதுதான் அங்கு நின்ற தாரிகாவை பார்க்க தாரிகா பேயடைந்தாற் போல் அதிர்ச்சியில் உறைந்து நின்றாள். இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.